Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. நம்ம சேனலில் இன்றைக்கி javvarisi vadai தான் பண்ண போகிறோம். இது ஈவினிங் snacks உக்கோ இல்லை சிம்பிளான வெரைட்டி ரைஸ் பண்ண போதோ இந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கால் கப் அளவுக்கு, அதாவது கால் கிலோ அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஹாட் வாட்டரோ இல்லை நார்மல் வாட்டர்லேயோ ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் கழித்து தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி நல்லா அந்த ஜவ்வரிசி ஊறிடுச்சு. இப்போ வடைக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம வந்து இது கூட சேர்த்திடலாம். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அது கூடவே கருவேப்பிலையும் கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்திக்கோங்க. வெங்காயத்தை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திக்கோங்க இந்த javvarisi வடைக்கு. அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதெல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூடவே சேர்த்திக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்திக்கோங்க. இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வந்து உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரிச்சிட்டு நல்லா மசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது கூட வந்து ப்ரெட் துகள்கள் இருந்தால் அதையும் வந்து இது கூட எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டுமே கூட ஆட் பண்ணுறேன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். கலருக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம் கையால். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு உருட்டுற பதத்துக்கு, அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை ரெடி பண்ணும் போதே சைடில் வந்து அடுப்பில் எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடு பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இதை கையாலவோ இல்லை வந்து ஒரு இலை இல்லை பிளாஸ்டிக் பேப்பர் இல்லை தட்டு எது இருந்தாலும் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையில் உருட்டிட்டு ரவுண்ட் ஷேப்க்கு வந்து தட்டிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி கேக் பண்ணுற பிளேட் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ரவுண்டாக முதல்ல கையில் உருட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக தட்டினிங்கன்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டுக்கோங்க. இந்த ஜவ்வரிசிங்கிறனால கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து அதிகமாக ஒரு மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. இந்த எண்ணெயோட அந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. ஒன்று ஒன்றா போட்டாலும் ஓகேலாம், இல்லைன்னா அதுக்கு மேலே போட்டு எடுத்தாலும் ஓகே தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டாச்சு. ஒரு சூப்பரான எல்லோ கலரில் ஒரு சூப்பரான ஈவினிங் snacks உக்கு javvarisi vadai வந்து தயாராகிடுச்சு. இதை கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஒரு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த வடை நல்லா வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது ஒரு புது டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஈவினிங் snacks ஆக தான் இந்த javvarisi vadai ரெடி பண்ணியிருக்கு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் நம்ம positive trends Indian channel ரெசிபீஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரைடே ஃப்ரைடேவாக ஷார்ட்ஸில் வந்து நம்ம சேனலில் வந்து சூப்பரான சூப்பர் சூப்பரான கோலமும் வரப்போது, அதையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.